Welcome to KalaQ Academy. நடந்து முடிந்த குரூப் டூ தேர்வில் கொஸ்டின் நம்பர் நூற்றி பதினொன்று பாருங்களேன். அதாவது தமிழ்நாட்டில் கிராமப்புறங்களில் வாழும் மக்களின் வாழ்க்கை தரம் மேம்பட்டுள்ளது, கரெக்டு. காரணம் வந்து தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு கிராமப்புற கிராம வாழ்விட மேம்பாட்டு திட்டம் அப்படிங்கிற திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கு. ரெண்டுமே கரெக்டு. இதில் ஒரு விஷயம் சொல்கிறேன், நிறைய பேர் ஏடிஎம்கே பீரியடில் நான் அந்த ஸ்கீம்ஸ் கேட்பாங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்களா. நான் அப்போ என்ன சொல்கிறேன்னா, ஒரு ட்ரேட்மார்க் ஸ்கீம் இப்போவும் நடைமுறையில் இருந்துச்சுன்னா அந்த ஸ்கீம் கேட்பாங்க அப்படின்னு கிளாஸில் சொல்லியிருக்கிறேன். இதுக்கான ஆன்சர் எங்கே இருக்கும் அப்படின்னா political parties and their welfare schemes, ஓகேங்களா. பேஜ் நம்பர் அறுபத்தஞ்சு, இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா தாய் ஸ்கீம், சரியா. Tamil Nadu village habitations improvement scheme to provide minimum basic infrastructure. So என்னென்ன ரெக்குவயர்மெண்ட்ஸ் இருக்கோ அதை பண்ணி தருவாங்க. தமிழ் மீடியம் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் எழுபத்தி எட்டில் கொடுத்துருப்போம். குக்கிராமங்கள் அடிப்படை மற்றும் கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டம், அனைத்து குக்கிராமங்களுக்கும் தேவையான குறைந்தபட்ச அடிப்படை உள்கட்டமைப்பு வசதி கொடுப்பாங்க. அடிப்படை தேவை என்ன, கூடுதல் தேவை என்னன்னு பார்த்து கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்கோம். நன்றி.